முகம் கொடுத்து பேசிட்டேன், ரொம்ப நாளாகி போச்சு. பொழுது விழுந்தா வீட்டுல தீபம் கூடவா வைக்க கூடாது.
இந்த வீட்டு தீபம் வந்து எவ்வளவோ நாளாகி போச்சு. இனிமே எத்தனை தீபம் ஏத்தி வச்சாலும் இந்த வீட்டுக்கு வெளிச்சம் வரவா போகுது. பிள்ளைக்கு இன்னைக்கு தேன் திவசம், அதாவது நினைவுல இருக்கா?
ராமையா,
எங்க வந்த?
பிள்ளைக்கு இன்னைக்கு தவசம்டா. படையல் சொத்தை நீ சாப்பிடணும்.
சோத்துல விஷம் விஷம் வைக்கலையே. உன் சோறு எனக்கு வேணாம், எடுத்துட்டு போ.
மகளா எனக்கு பிறந்து ஆத்தாளா என்னைய வளர்த்து சாமியா இருந்து எங்க குடும்பத்தையே காப்பாத்துனா அந்த சாமி இருந்த வீடு இப்ப சுடுகாடா கிடக்கு. நீயாவது அந்த வீட்டுக்கு வந்து மறுபடியும் கோயிலாக்க கூடாதா ஐயா?
கும்பிடுறதெல்லாம் சாமின்னா எனக்கு என் கஸ்தூரி தான் சாமி. சாமி இருக்கிற இடமெல்லாம் கோயில்னா என் கஸ்தூரி இருக்கிற இந்த இடம் தான் எனக்கு கோயில். நான் உசுரோடு இருக்கிறப்பவும் என் உசுறு போனதுக்கு அப்புறமும் நான் உறங்க போற ஒரே இடம் இதுதான்.
மாப்பிள, உடம்பெல்லாம் ஒரே சூடா இருக்குடா, கண்ணெல்லாம் எரியுதுடா.
இதுதான் அடிக்கடி அக்கா கூட சேர்ந்து சினிமாவுக்கு போகாத போகாதன்னு சொன்னா கேக்குறியா?
இது எப்படி இவனுக்கு தெரியும்? எட்டி கிட்டி பாத்திருப்பானோ? களவாணி போய நம்ப முடியாது.
மாமா, இதுக்கு ஒரு வைத்தியம் நான் சொல்றேன் கேக்குறியா?
என்னடா வைத்தியம்?
3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அத சரிபாதி அறுத்து உச்சந்தலையில வச்சு ஏ வச்ச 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 வச்சா ஏ வச்ச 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 அப்படின்னு சூடு பறக்க தேய்ச்சு 3 குடம் குளுந்த தண்ணிய தலையில ஊத்துனா எல்லாம் சரியா போயிரும்.
மாப்பிள, வைத்திய முறையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேடா நீ. இன்னைக்கு தாண்டா ஒரு உருப்படியான யோசனை சொன்ன.
உன் மகளை கட்டிக்க போறல்ல.
மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசாத. என்ன கை நிறைய எலுமிச்சம்பழமா இருக்கு?
அதை ஏன் கேட்கிற காளியப்பா, என் மகளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. வைத்தியத்தை கொண்டு காட்டினேன். அவரு 3 எலும்பு சம்பளம் வாங்கி சரிவாயா நறுக்கி உச்சந்தல்ல வச்சு சூடு வரக்க வச்ச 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 அப்படின்னு தேய்ச்சி 3 குளுந்த வாழை தண்ணிய தலையில ஊத்துனா சரியா போகும்னு சொன்னாரு. அதான் கூட்டி போறேன். வாதாயி.
இலை களவாணி பயல, நீ வீட்டுக்கு வராமையா போயிடுவ. இத நல்லா பழுக்க காய்ச்சி வஜ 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 வஜன்னு உன் தலையில தேய்ச்சி 3 குடம் குளிர்ந்த பானை தண்ணிய ஊத்துறேன்டா.
கபடி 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 கபடி.
நாங்களும் விளையாட்டுக்கு வர்றோம், எங்களையும் விளையாட்டுல சேர்த்துக்க.
இது ஆம்பளைங்க விளையாடுற விளையாட்டு, பொம்பளைங்க எல்லாம் சேர்த்துக்கிறது இல்ல.
ஆம்பளைங்களோட வீரத்தை தான் அன்னைக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போது பார்த்தோம்ல, என்ன ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லு.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, இது சடுகுடு, நீ ஒன்னும் அசைக்க முடியாது.
கொஞ்சம் கைய மடக்கிறியா? பாத்துருவோமா?
பாத்துருவோமா? பாத்துருவோமா?
நீ பாப்பா, இவரு வயசு பையன்ட்டெல்லாம் விளையாடக்கூடாது. அப்படி விளையாடணும்னா நான் தான் போறமாப்பிள்ள, உன்னை கட்டிக்கிற போறேன், என் கூட தான் விளையாடணும்.
நான் அப்படித்தான் விளையாடுவேன், உன் வேலையை பார்த்துட்டு.
ஏன் வேலையை பார்த்துட்டு போவா? அங்க வா, உன்னை வீட்டுல வச்சுக்கிறேன்.
போவியா? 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 ஏடி, வயசுக்கு வர போற நேரம் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்கன்னு சொன்னா வயசு பசங்க கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டா வாடி. இப்படி எல்லாம் சொன்னா உனக்கு புத்தி வராது. கரண்டியை காய்ச்சி சூடு பட்டாதான் சோழ வரும். பாரு இரு.
யார் அது இந்த நேரத்துல படுத்து கிடக்கிறது? தாயே, என்னம்மா மேலு கீழுக்கு சாட்டம் இல்லையா?
இல்லப்பா, மாமா அம்மா கிட்ட இல்லாததுன்னு பொல்லாதுன்னு சொல்லி என்ன அடி வாங்க வச்சிருச்சு. அம்மா சூடு போட போகுது.
ஐயோ ஐயோ
என்னடா மாப்பிள?
மாமா, நான் தெருவுல போயிட்டு இருந்தேனா ஒரு நாய் என்ன பார்த்து குலைச்சது. நான் பதிலுக்கு ஓன்னு குலைச்சேன். என்ன பார்த்து கடிக்க வருது.
மாப்பிள, நீ நாய பார்த்து திருப்பி குலைச்சல்ல, அது கண்ணுக்கு பன்னி மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே பன்னிக்கு நாய்க்கும் ஒத்து வராது, அதனாலதான் அது துரத்திக்கிட்டு வருது. அது கையில சிக்கின குரல் வலைய புடிச்சு கடிச்சிடும். இந்த போர்வைக்குள்ள படுத்துக்க தாய், நீ இப்படி வாமா படுத்துக்க, நல்லா மூஞ்ச மூடி படுத்துக்க, அடையாளமே தெரியக்கூடாது.
மாமா நாய்
அதை நான் பாத்துக்கிறேன்.
போர்வையை பொத்திக்கிட்டு படுத்தா விட்டுருவேனா? இந்த கால் தானே வெளியில ஓடுறது.
பொண்ணை தர தரன்னு சொல்லி இப்படி சூடு வச்சுட்டீங்கன்னா ஒரு அக்காவா?
ஐயோ ஏலே தம்பி, நீ எப்படா இங்க வந்து படுத்தா எனக்கு தெரியாம போச்சேடா. ஐயோ என் ராசா, ஐயோ அக்கா சூடு வச்சுட்டேனா, ரொம்ப வலிக்குதாடா. ஐயோ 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 எனக்கு தெரியாம போச்சேடா.
நாய் கடிச்சிருந்தாலும் ஒரு இடத்துல கடிச்சிருக்கோம், மூணு இடத்துல சூடு வச்சுட்டியே.
ஏண்டா மாப்பிள, தேனி சந்தைக்கு செம்பிலி ஆட்டி வியாபாரம் பார்க்க போனியே, லாபம் எல்லாம் எப்படி?
நல்ல லாபம் இல்ல. இன்னைக்கு தண்ணி செலவுலாம் என்னதுதான் மாமா.
யோ மண்டை நினைக்கிற வாயா வெளியே. உழவு மாடு ஊக்கியாளி மாடு எல்லாம் ஒரே கூட்டத்துல உண்டாகி போச்சா? சாதிமா சாதி கட்டவன்ற மட்டு மறுவாதியே இல்லாம போச்சு. அம்புட்டு பயிலும் ஒன்னா மண்ணா புழங்குறாங்க இவ்வளவு இருக்கு. என்ன மிச்சர் வைக்கிற கறி கொண்டாயா?
மாப்பிள்ள கடை அடைக்கிற நேரம்.
இல்ல மருத, ஏய் நில்ற. பண்ணப்புறத்துல போய் ராயர் கடையில 10 ரூபாய்க்கு வறுவல் வாங்கிட்டு அப்படியே விருமாண்டி வீட்டுல 5 ரூபாய்க்கு கஞ்சா வாங்கிட்டு வா. ஏய் என்ன நான் சொல்லிக்கிறேன், நீ பாட்டுக்கு போய்க்கிருக்கவன்.